மத்திய அரசுன்ற பேர்ல இங்க மெடிக்கல் காலேஜ்ல நூறு சீட்டு இருந்ததுன்னா அதுல பதினஞ்சு சீட்டு நீங்க எடுத்துட்டு போயிடுறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏப்ரல் மாசம் பதினாறாம் தேதி சட்டமன்றத்துல மாநில சுயாட்சி என்ற அறிக்கையை கலைஞர் கருணாநிதி அவர்கள் தாக்கல் செய்தார். மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறீங்க. இதே மாதிரி மும்மொழி கொள்கை படித்த எந்தெந்த மாநிலங்கள் உங்களை விட பார் கல்வியில சிறப்பா இருக்காங்க அப்படின்னு ஒரு மாநிலத்தை சொல்லுங்க. பாசிசத்தை எங்கள் தலையில் கொட்டினாலும் சரிதான், எங்களை அடக்கினாலும் சரிதான், ஒரு சர்வதிகார திணிப்போட எங்கள்கிட்ட வந்து நடந்துக்கிறீங்க. அதை தாங்கிக் கொள்ள முடியாது, இனிமேலும் அதை பொறுத்து கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்க இன்னைக்கு உங்களை திருப்பி அடிக்க ஆரம்பித்திருக்கிறோம். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம மாநில சுயாட்சி பற்றி நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல ஒரு நீண்ட அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார், வாசித்திருக்கிறார். அந்த அறிக்கையின்படி மூன்று பேர் கொண்ட குழு அமைத்து ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை, அதிகார பகிர்வை எப்படி பலப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக குழுவை நியமனம் செய்திருக்கிறார். அதாவது மீண்டும் மாநில சுயாட்சி அந்த குரலை உயர்த்திருக்கிறார், அதுக்கான குழுக்களை அமைத்திருக்கிறார். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லி பேசினாவே தமிழ்நாடு பிரிவினையை தூண்டுகிறது, திமுக ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு கட்சி, அவங்க எப்போதுமே இந்தியாவில தமிழ்நாடு இருக்கிறத விரும்பல, அவங்க தனிநாடு கோரிக்கையை கேட்டுட்டு இருக்காங்க, அதனுடைய ஒரு பகுதி தான் மாநில சுயாட்சியை பத்தி கேட்பது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அந்த போலி பிம்ப கட்டமைப்பு அவர்களுக்கு முறையா வாசிப்பு பழக்கம் கிடையாது, முறையா ஒரு விஷயத்த என்ன கேட்கறாங்க எது கேட்கறாங்க அப்படின்றது அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. திமுக ஒரு பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லி போற போக்குல ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இது அவர்களுடைய வேலை. இதுதான் இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அரசும் அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் இன்னைக்கு இதை வச்சுதான் இன்னைக்கு பெரிய விவாதத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் மாநில உரிமையை கேட்கிறன்ற பேர்ல பிரிவினைவாதத்தை தூண்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை கேட்கறாங்க. ஏன் மாநில சுயாட்சியை பத்தி பேச வேண்டும்? மாநில சுயாட்சியினுடைய தேவை என்ன ஏற்பட்டிருக்கு? நீங்க கல்விக்கான நிதி கொடுக்க மாட்டீங்க, அதிகாரம் உங்க கையில இருக்குது. மழை பெஞ்சா வெள்ள நிவாரண நிதி கொடுக்க மாட்டீங்க, அதிகாரம் உங்க கையில இருக்குது. நீங்க நீட் மசோதா அனுப்பினீங்கன்னா அதை திருப்பி அனுப்பிச்சு விட்டுருவீங்க, அதிகாரம் உங்க கையில இருக்குது. இங்க மாநில கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கோம். பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரி எல்லாம் மாநில கட்டமைப்பு. ஏறத்தாழ வந்து மாநிலத்தினுடைய வருவாயில கட்டப்பட்டது. இங்க மூளையை செலவு செய்து மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவமனை, தமிழ்நாடு முழுக்க தலைமை மருத்துவமனை, அதுக்கடுத்து நகர்ப்புற மருத்துவம், பிரைமரி ஹெல்த் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கோம். நீங்க மத்திய அரசுன்ற பேர்ல இங்க மெடிக்கல் காலேஜ்ல நூறு சீட்டு இருந்ததுன்னா அதுல பதினஞ்சு சீட்டு நீங்க எடுத்துட்டு போயிடுறீங்க. அந்த பதினஞ்சு சீட்டு யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவனுக்கு அந்த பதினஞ்சு சீட்டும் கொடுக்குறீங்க இல்ல, பீகார்காரனுக்கும் உத்தரப்பிரதேசக்காரனுக்கும் மத்திய பிரதேச சேர்ந்தவனுக்கும் அந்த பதினஞ்சு சீட்டு இங்க கொடுக்குறீங்க. எங்ககிட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சீட்டு இருக்குதுன்னா ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பது நானூறு பேர்த்த நீங்க இங்க கொண்டு வந்து வருஷா வருஷம் இங்க எங்கேயே இருந்து வட மாநிலத்துல இருக்கிறவன இங்க கொண்டு வந்து எங்க கல்லூரியில நீங்க உள்ள திணிக்கிறீங்க அப்படின்னா இது இதுக்காக நீங்க என்ன பணம் செலவு பண்ணிருக்கிறீங்க? மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது எங்ககிட்ட, அந்த மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு நீங்க என்ன ஃபைனான்ஸ் பண்ணிருக்கிறீங்க? நீங்க என்ன நிதி கொடுத்திருக்கிறீங்க? உங்களுடைய நிதி பங்களிப்பு என்ன? அதுல எங்க வருவாய், எங்க உழைப்பு? நாங்க அதுல மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரியை கட்டி வச்சிருக்கிறோம், மருத்துவத்தை நாங்க பெருசா டெவலப் பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்க அதுல வந்துட்டு என்ன பண்றீங்கன்னா சூப்பர்வைசர் வேலை பாக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு கம்பெனி நடத்துறது நானு, நீங்க வெறும் மேன் பவர் கொண்டாந்து கொடுக்குறாரு, நீங்க டிசைட் பண்ணி முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எப்படி நீங்க எப்படி ஓனர் ஆயிடுறீங்க அதுக்கு? ஆக உங்களுக்கிட்ட அதிகாரம் இருப்பதனால் இங்க எல்லாவற்றையும் நாங்கள் உங்களிடம் பிச்சை கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கன்றது எதுக்கு இருக்கணும்? மொத்த நிதி வர்றதுல ஜிஎஸ்டி வரி வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதை அந்த மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுத்து அந்த நிதியை முழுக்க செலவு பண்றாங்களா, அந்த நிதியை எதுக்கு செலவு பண்றாங்க, ஏன் செலவு பண்றாங்க, நாம கொடுக்கிற காரியத்துக்கு முறையா செலவு பண்ணிருக்காங்களா, இதை பாக்குறதுக்கு தான் மத்திய அரசாங்கம். அப்ப நான் பணமே கொடுக்க மாட்டேன், உன்னால முடிஞ்சது பாத்துக்க, நான் சொல்றதை செஞ்சாதான் பணம். நீ இந்தி படிக்கணும்னா இந்தி படிக்கணும். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே உடை. இப்ப எங்களுக்குன்னு மூளை கிடையாது, எங்களுக்குன்னு பண்பாடு கிடையாது, எங்களுக்குன்னு மொழி கிடையாது, எங்களுக்குன்னு அறிவு கிடையாது, எங்களுக்குன்னு எதுவுமே கிடையாதா? அதை தான் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக அவர் போராடி கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் வந்த உடனே என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராஜமன்னார் குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைத்து அந்த குழு மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் இருக்கக்கூடிய அதிகார பகிர்வு குறித்து ஒரு அறிக்கையை தயார் பண்ண சொன்னார். அந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அந்த குழு வந்து கலைஞர்கிட்ட அந்த அறிக்கையை கொடுத்தது. அதன் பின்னாடி ரெண்டு வருஷம் அந்த அறிக்கையை ரா செழியங்கிட்டையும் முரசொலி மாறன்கிட்டையும் கொடுத்து அதை பரிசீலனை பண்ண சொல்லி அதை மீண்டும் மெருகேற்றி கூர்த்தீட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏப்ரல் மாசம் பதினாறாம் தேதி சட்டமன்றத்துல மாநில சுயாட்சி என்ற அறிக்கையை கலைஞர் கருணாநிதி அவர்கள் தாக்கல் செய்தார். ஏறத்தாழ ஐம்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின்பு இன்று அவருடைய மகனாகிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதே போன்று அந்த இதுதான் ஏற்கனவே அறிக்கை இருக்குல்ல, அந்த அறிக்கையே போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டா போதாது. அன்றைய காலகட்டம் வேற, இன்றைய காலகட்டம் வேற. ஒரு ஐம்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை வேற, இப்போது இருக்கிற நிலைமை வேற. அதனால இன்றைய சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழுவை நியமனம் செய்து அந்த குழு கொடுக்கக்கூடிய அறிக்கையினுடைய அடிப்படையில மீண்டும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கான முன்னெடுப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார். இது மிகவும் வரவேற்க தகுந்தது. இது சாதாரணமானது கிடையாது. இது மிகவும் வரவேற்க தகுந்தது. எல்லாவற்றுக்கும் உங்களுடைய மேலாதிக்கம், எல்லாவற்றுக்கும் உங்களுடைய அதிகாரம். நீங்க நாங்க சொல்ற மொழி தான் படிக்கணும்ன்றீங்க. எங்ககிட்ட ஆல்ரெடி, அதாவது நீங்க சொல்றதுல நீங்க கொடுப்பது சப்ஜெக்ட்ல ஏதாகிலும் ஒன்று தரவு சரியா இருக்கா அப்படின்னா அது நியாயமானது. மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறீங்க. இதே மாதிரி மும்மொழி கொள்கை படித்த எந்தெந்த மாநிலங்கள் உங்களை விட பாரு கல்வியில சிறப்பா இருக்காங்க அப்படின்னு ஒரு மாநிலத்தை சொல்லுங்க. பாரியா, மத்திய பிரதேசத்துல மூணு மொழி படிச்சான், அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி பாரு மிக சிறப்பா இருக்குது. ராஜஸ்தான்ல மூணு மொழி படிச்சான், அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி மிக சிறப்பா இருக்குது. உங்களை விட குதிரை வேகத்துல அவன் வந்து வளர்ந்துட்டு இருக்கிறான். பீகார்ல உங்களை விட சிறப்பான மாநிலமா இருக்குது, அவன் மூன்று மொழி படிச்சதுனால இது மாதிரி சிறப்பான இருக்குது அப்படின்னு ஒரே ஒரு மாநிலத்தை சொல்லுங்க, அந்த கொள்கையை பின்பற்றிட்டு போலாம். இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமா இருக்குது தமிழ்நாடு. உயர்கல்வியில நம்பர் ஒன் இந்தியாவுல, ஆரம்ப பள்ளியிலையும் உயர்நிலை பள்ளியிலையும் நம்பர் டூ இந்தியாவுல. இப்படி வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய வந்து நீங்க சட்டாம்பள்ளத்தனமா நீங்க வந்து அதிகாரத்தை எங்கள்கிட்ட வந்து திணிக்கிறீங்கன்னா என்ன பண்றது? நாங்க இதை எத்தனை நாளைக்கு தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? நீங்க ராணுவத்தை வச்சுக்கோங்க, வெளியுறவுத்துறையை வச்சுக்கோங்க, ரூபா நோட்டை வச்சுக்கோங்க, மத்தது எல்லாம் அந்தந்த மாநிலத்துக்கான உரிமைகளை அங்கங்க பிரிச்சு கொடுத்துட்டு நீங்க சூப்பர்வைசிங் பண்ணுங்க, அதுதான் நியாயமானது. ஆனா எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய மொழி எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுடைய மொழியையும் உங்களுடைய பண்பாட்டையும் உங்களுடைய கலாச்சாரத்தையும் எங்கள்கிட்ட கொண்டாந்து எங்க தலையில வைக்கிறீங்கன்னா அதை கேட்டுக்கிட்டு போற அளவுக்கு இங்க ஒன்றும் எவனும் இழிச்சு வாங்க கிடையாது, இங்க எவனும் படிக்காதவன் கிடையாது. இங்க எல்லாம் வந்து என்னன்னு கேட்டா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, இன்னும் அதற்கு முன்னோடி எல்லாம் வந்து எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் இருந்து எங்களுக்கு எல்லாமே வழிகாட்டிகள், இங்க அறிவுஜீவிகள் இங்க அதிகம். அதனாலதான் நாங்க கொஞ்சமாவது இங்க படிச்சு ஓரளவு இங்க டெவலப்மெண்ட் கண்ட்ரியா நாங்க மாறிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில நீங்க எங்ககிட்ட மிரட்டுறீங்க, ஒரு சர்வதிகார திணிப்போட எங்ககிட்ட வந்து நடந்துக்கிறீங்க. அதை தாங்கிக் கொள்ள முடியாது, இனிமேலும் அதை பொறுத்து கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்க இன்னைக்கு உங்களை திருப்பி அடிக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஒரே ஒரு மாநிலம் தானே, தமிழ்நாடு மட்டும்தானே, நீங்க நீங்க என்ன பண்ணிடுவீங்க அப்படிதானே கேக்குறீங்க? இல்ல, தொகுதி மறு சீராய்வு இருந்தது இல்ல, அதுல தென் மாநிலங்கள் பூரா இணைஞ்சிட்டாங்க. மாநில சுயாட்சிக்கும் எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்துதான் பேசுறாங்க. மாநில சுயாட்சின்றது ஒரே ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டுமா இது? இப்ப உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்தது கவர்னருக்கு எதிராக. அந்த தீர்ப்பு என்ன தமிழ்நாட்டுக்கு மட்டுமா கிடைச்சது? இந்தியாவுக்கே கிடைச்சது. ஆனா தமிழ்நாடு தான் வென்றது. கவர்னர் ஏத்திட்டு இருந்த தேசிய கொடியை சுதந்திர தினத்தை அன்னைக்கு முதலமைச்சர் ஏத்த முடிய கலைஞர் மாத்தினாரு, அந்த உரிமையை கேட்டு வாங்கினாரு. அது என்ன ஒரே ஒரு தமிழ்நாடு மட்டுமா அந்த தேசிய கொடியை முதலமைச்சர் ஏத்திட்டு இருக்காரு? இந்தியா முழுக்க தேசிய கொடியை முதலமைச்சர்கள் ஏத்துறாங்க இன்னைக்கு. அதே மாதிரிதான் மாநில சுயாட்சின்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, அது ஒரு பிரிவினவாதமும் கிடையாது, அது உரிமைகளை கேட்டு பெறுவது. எனக்கு பசிக்குதுன்னா நான் அழுகுறேன், எனக்கு உணவு வேணும்னு அழுகுறேன், பசிக்குது அப்படின்னு சொல்றான், அவன் அழுகுறான், அவன் கத்துறான் பசின்னு, அவன் பிரிவினவாதி அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. பசிக்குதுன்னு சொல்றது என்னுடைய உரிமை, என் பசிக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது ஒரு மனிதனுடைய உரிமை. மத்திய அரசாங்கத்திடம் கேட்கறது என்னன்னா உரிமையை தான் கேட்கிறோம். எங்க நிதியை கொடுங்க. நீங்க பேரிடருக்கு காலகட்டத்துக்கு நிதி ஒதுக்கி வச்சிருக்கீங்கள, ஒரு மாநிலம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டா இந்த நிதி ஒதுக்கணும்னு சொல்லி வச்சிருக்கீங்கல்ல, அந்த நிதி எங்களுக்கு கொடுங்க. கல்விக்குன்னு ஒரு நிதி வச்சிருக்கீங்கல்ல, அந்த நிதி எங்களுக்கு கொடுங்க. எங்க மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய அந்த உரிமையை கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்படி கேட்கறதே நீங்க வந்து பிரிவினவாதம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒண்ணும் மாற்றுக்கிறதே கிடையாது. கோழி குஞ்சு இருபத்தி ஒரு நாளைக்கு மேல் முட்டைக்குள் இருக்கவே இருக்காது. நீங்க என்னதான் போட்டு திணிச்சு வச்சிருந்தீங்கனாலும் சரிதான், என்னதான் போட்டு அதை அடைச்சி வச்சிருந்தீங்கனாலும் சரிதான், அந்த முட்டையை உடைத்து விட்டு குஞ்சு வெளியே வந்து தீரும். அது இயற்கை. என்னதான் நீங்க போட்டு அடக்கி வச்சீங்கனாலும் சரிதான், மிரட்டினீங்கனாலும் சரிதான், உங்கள் சர்வாதிகார திணிப்பை பாசிசத்தை எங்கள் தலையில் கொட்டினாலும் சரிதான், எங்களை அடக்கினாலும் சரிதான், திமிரி ஒரு நாள் எழவே செய்வார்கள். அதற்கு தமிழ்நாடு வழிகாட்டியாக தான் இருக்கும். மாநில சுயாட்சி என்றது எங்களுடைய உரிமையை கேட்பது. அதை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு என்ன செய்திருக்காருன்னா அந்த உரிமையை பகிரங்கமாக இன்னைக்கு அறிவித்திருக்கிறார். அது உங்களுக்கு தலைவலியா இருக்குன்னா இருக்குதான் செய்யும். அதுக்கு அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் தைல டப்பாயை வாங்கி நல்லா கையில வச்சுக்கிட்டு தலையில தேய்ச்சிக்கிட்டு நீங்க பாத்துட்டு இருங்க. நீங்க எங்க உரிமையை கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டா நாங்க நீதிமன்றத்துக்கு போவோம். இதே மாதிரி கவர்னர் தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டே இருப்பாரு. இப்ப நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம், வாங்கிட்டோம், நீங்க நிதி கொடுக்க மாட்டீங்க, நாங்க நீதிமன்றத்துக்கு போய் தான் வாங்கணும். எப்படின்னா நீதிமன்றத்துக்கு போயிட்டு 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 எங்க உரிமைகளை கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எங்களுக்கு அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி செய்யறதுக்கு பத்தாது. ஐம்பது ஆண்டு காலம் ஆனாலும் நீங்க திருந்த போறதும் கிடையாது. நீங்க என்ன பண்ணிருக்கணும், கவர்னரை வந்து உச்ச நீதிமன்றம் தலையில நக்குன்னு ஒரு கொட்டு வைக்குது, அசிங்கம் போதும் அப்படின்னு அந்த கவர்னரை தூக்கி இருக்கணும், மாத்தி இருக்கணும். அசிங்கத்தெல்லாம் நீங்க விரும்ப மாட்டீங்க, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்றத கொள்கையை நீங்க பிடிவாதமா இருக்கக்கூடியவர்கள், அதனால வந்து அந்த கவர்னரை நாங்க தூக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, உங்ககிட்ட தான் அந்த மாதிரி ஒண்ணு கிடையவே கிடையாதாச்சே. நீங்க பாசிசவாதிகளாச்சே, ஐயோ இவ்வளவு அசிங்கமா இருக்குது, உச்ச நீதிமன்றம் அசிங்கப்படுத்திருச்சு, அதனால நம்ம இனிமே இந்த மண்ணுல இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த கவர்னருக்காவது அசிங்கம் இருக்குதா? அல்லது அந்த கவர்னரை நியமனம் செஞ்ச மத்திய அரசுக்காவது ஏதாவது அசிங்கம்னா என்னன்னு தெரியுதா? அப்படி இல்லையே. அப்ப நாங்க தொடர்ந்து ஒவ்வொன்றுக்கும் நாங்க நீதிமன்றம் போயிட்டு நீதிமன்றம் போயிட்டு தான் உரிமைகளை கேட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டா நாங்க ஆட்சி பண்ணவே முடியாது, இங்க நிர்வாகத்தை பண்ணவே முடியாது. அதற்காகத்தான் ஒரே தீர்வு மாநில சுயாட்சி. அதை நோக்கி எங்களுடைய பயணம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அதை நோக்கி தமிழ்நாட்டினுடைய பயணம் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் முதல் அடி எடுத்து வைத்திருக்கிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் எடுத்து வைத்த அடி. அவருடைய மகன் இன்று அதை வெற்றி பெற்றே தீர்வார். ஏன்னா மு க ஸ்டாலின் என்பவர் கருணாநிதியை விட ஆபத்தானவர் என்பதை நீங்க எல்லோரும் மறந்துவிடக் கூடாது. அதனால் நிச்சயம் இதில் மு க ஸ்டாலின் வெற்றி பெறுவார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நன்றி, வணக்கம்.